ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனே அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு கொரியர் வந்திருக்கு. ரெண்டு கொரியருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸில் தான் இருக்குது. அதில் என்ன இருக்குன்னா ஒரு ஒரு கூடை வந்து பார்சல் பண்ணி எனக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரு கூடை வந்து மயிலாடுதுறையிலேருந்து, இன்னொரு கூடை வந்து திருநெல்வேலியிலேருந்து, ரெண்டு கூடை வந்து நமக்கு வந்து பார்சல் வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்த பார்சலை பிரித்து பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் கூட தான் ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. இந்த கூடை வந்து ஒருத்தவங்க வந்து நமக்கு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதாவது ரெண்டு ரோலில் வந்து இந்த கலரில் இந்த சைஸில் எனக்கு வந்து ஒரு கூடை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம திருநெல்வேலியில் உள்ள சிஸ்டர்கிட்ட சொல்லி பின்ன சொல்லியிருந்தோம். அவங்க வந்து நம்மளுக்கு சூப்பராக பின்னி நமக்கு அனுப்பியிருக்காங்க. கூடை பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. இது வந்து கையால் பின்ன மாதிரியே தெரியல. இது வந்து மிஷினில் கட் பண்ணி எடுத்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. எப்படி ஆரம்பித்து எப்படி முடிச்சிருக்காங்கன்றதே தெரியல. நானும் வந்து அந்த கூடையை ஃபுல்லாக சுற்றி சுற்றி ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து திறமை வந்து இந்த சிஸ்டருக்கு இருக்குன்னு நினைக்கும் போது என் உண்மையிலேயே எனக்கு வந்து பெருமையாக இருக்குது. யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட திறமையை வந்து நம்ம பாராட்டணும். உண்மையிலேயே மனசளவில் பாராட்டணும். அதுதான் வந்து நம்ம கடவுளுக்கு செய்கிற ஒரு உண்மையான விஷயம். இப்போ நான் பார்க்குற இந்த கூடை பார்த்திங்கன்னா கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர் எல்லாமே நாங்கள் சொல்லி தான் போட்டாங்க. இருந்தாலும் கூடையோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. எந்த ஒரு மிஸ்டேக்கும் கிடையாது, எந்த ஒரு குறையும் சொல்கிற மாதிரி கிடையாது. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பூ போட்டிருக்காங்க. இந்த சைடில் பார்த்திங்கன்னா ரெண்டு ரோஸ் பூ மாதிரி சின்ன சின்னதாக அதுவும் அழகாக இருக்குது. இந்த சைடில் நல்லா பெருசு பெருசாக வந்து ஒயிட்டும் பிங்க்கும் ரெண்டு மாதிரி ரெண்டு கலரில் வந்து அழகாக வந்து ஒரு டிசைன் போட்டிருக்காங்க. இந்த கலர் வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. உங் வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த கூடை எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, டிசைன் எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குது, மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குற எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரணமாக ஒரு ஒயர் கூட பின்னுற சேனல் தானே, வீடியோ தானே அப்படின்னு சொல்லி சாதாரணமாக நினைக்காம எல்லாருமே நமக்கு வர வர சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம வீடியோவை நிறைய பேர் தொடர்ந்து பார்க்குறாங்க. இதில் ஒரு சில பேர் வந்து நமக்கு வந்து சூப்பர் thanks வந்து ஃபார்ட்டி ருபீஸ் கட்டி நமக்கு அமௌண்ட்டும் போடுறாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய உழைப்புக்கும் என்னோடய நேர்மைக்கும் கிடைச்ச ஒரு பரிசாக தான் நான் வந்து இதை மனசளவில் ஏற்றுக்கிறேன். அவங்க போடுறது வெறும் நாற்பது ரூபா தானே அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைக்காம அது கூட வந்து நமக்கு சாதாரணமாக கிடைச்சிராது. நம்மக்கிட்ட ஒரு நல்ல திறமையும் நல்ல ஒரு நேர்மையான ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு நம்மளை பிடிச்சி போய் அவங்க வந்து நமக்கு கொடுக்கணும்னு சொல்லி முன் வந்து கொடுக்குறாங்க. அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது நூறுரூபாய்க்கு சமம் அப்படின்னு நினச்சி நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன் மனசளவில். உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த கூட பின்ன அந்த சிஸ்டருக்கு நான் வந்து ஒரு thanks சொல்கிறேன். உண்மையிலேயே இவங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்குது. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒன் ரோலில் வந்து இவங்க வந்து பத்து வந்து ஸ்டார் கூட பின்னி அனுப்பியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் இப்போ வந்து அது சின்னதாக இருக்குதுன்னு சொல்லி கஸ்டமர்லாம் என்ன செய்கிறாங்க, இந்த ஸ்டார் கூட வந்து ரெண்டு ரோலில் பின்னித்தாங்கன்னு சொல்லி கேட்டேன். அதனால் நான் இப்போ வந்து இது மாதிரி ரெண்டு மூணு கூட பின்னி சேல்ஸ் பண்ணியிருக்கேன். கூட வந்து இப்போ சூப்பராக பின்னியிருக்காங்க.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த கூடை பிடிச்சிருந்தா, இந்த கூடை வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் உடனே வந்து கொரியர் பண்ணி நான் அனுப்பி விட்டுருவேன். உங்கள் அட்ரஸ் கொடுத்தா போதும். இந்த கூடை வந்து இப்போதைக்கு நம்ம கையில் வந்து ரெடியாக இருக்குது. வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு வேணும்னா உடனே புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இதோட இந்த கூடையோட ரேட்டு என்னன்னு தெரியணும்னா எனக்கு வந்து மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு என்னோடய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இந்த கூடையோட ரேட்டை பற்றி சொல்லிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கன்ஃபார்மாக வந்து நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. இந்த பார்சல் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மயிலாடுதுறையிலேருந்து சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு ரெகுலராக பின்னி தரவங்க தான், அவங்க பின்னி அனுப்பியிருக்காங்க. இது என்ன கூடைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பூசணிக்காய் கூடை. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோலில் வேணும்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆர்டர் பிரகாரம் நம்ம வந்து இவங்கள்ட்ட கொடுத்து பின்ன சொல்லியிருந்தோம். இப்போ பின்ன சொல்லி ஒரு ஒரு வாரம் இருக்கும். இவங்க வந்து நமக்கு வந்து ஒரு நாலு நாளில் வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி அனுப்பி விட்டுட்டாங்க. இந்த கூடை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதை நம்ம பிரித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பார்சல் என்னமோ சின்னதாக தான் இருக்குது. ஆனால் பிரித்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது கூடை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்னடா இது கூடை வந்து இப்படி நாலாக மடக்கி இப்படிலாம் அனுப்பி அனுப்பியிருக்காங்களே, பை வந்து துணி பை மாதிரி வச்சு இப்படி அனுப்பி இப்படி கொரியர் பண்ணி மூட்டை கட்டி அனுப்பியிருக்காங்களே, இது வந்து பூசணிக்காய் கூடை தானே, பூசணிக்காய் கூடை எப்படி வரப்போகுதுன்னு தெரியலையா அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இந்த பார்சலை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது கூடை நல்லா சூப்பராக இருக்குது. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அட்டை பாக்ஸில் போட்டு இந்த ஒரு கூடைக்காக பண்ணும்போது கொரியர் ஆஃபீஸில் வந்து கொரியர் சார்ஜ் வந்து ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. அதாவது இப்போ ஒரு பத்து கிலோ வைக்க வேண்டிய பொருளை நீங்கள் வந்து ஒரு வெறும் ஐநூறு கிராம் வச்சு இவ்வளோ பெரிய அட்டை பாக்ஸ் கொடுத்தா எங்களுக்கு வந்து இது இடம் வந்து மிச்சமாகாது, இது வந்து நிறைய வேஸ்டேஜ் போகும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுற மாதிரி நம்ம சொல்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பார்சல் பண்ணி அவங்க அனுப்புகிறாங்க. யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாத அளவுக்கு, யாருக்கும் எந்த நஷ்டமும் ஏற்படாத அளவுக்கு இவங்க வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு ரோல் கூட தான். ஒரு ரோல் வந்து சிவன் கண் கூடையில் இது நான் வந்து ஆர்டர் கொடுத்து போட சொன்னேன். இது வந்து மக்கள் விரும்பி வாங்குற மாதிரி இருந்தால் இதில் வந்து நம்ம வந்து ஒரு இருபது கூடை பின்னி நம்ம நம்ம ஏரியாவில் சேல்ஸ் பண்ணி பார்க்கலான்னு அப்படி ஒரு ஐடியா எனக்கு தோணுச்சு. அதனால் வந்து இந்த சிஸ்டர்கிட்ட சொல்லி ஒன் ரோலில் வந்து எனக்கு சிவன் கண் கூடை வந்து ஒரு பத்து கூடை பின்னி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தா அதில் ஒன்று சாம்பிளுக்கு அவங்க வந்து எனக்கு பின்னி அனுப்பியிருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா டார்க்காக பளிச்சுன்னு நல்லா எடுத்து காட்டுது. அந்த அளவுக்கு இருக்க கூடை வந்து சூப்பராக இருக்குது. இந்த கூடை உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதோட ரேட்டு சொல்லி உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விடுறேன். இப்போ பூசணிக்காய் கூடையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்க வந்து நம்ம பார்சல் பின்னும் போது என்னமோ நினச்சிட்டு தான் நான் பண்ணி எடுத்தேன். அதை இப்போ பார்த்ததுக்கப்புறம் தெரியுது இது வந்து இவ்வளோ பெரிய பானை மாதிரி இருக்குது. இது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்து தான் நான் செஞ்சேன். ஆனால் இந்த ஆர்டர் பிரகாரம் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கைப்பிடி அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா ஒரு ப்ளைனாக இருக்கிறதுனால கைப்பிடி பிடிக்கல. எனக்கு டபுள் கலரில் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், நீங்கள் ப்ளைனாக போட்டீங்க, இது கூட ஒரு கலராகவும் கைப்பிடி ஒரு கலராகவும் இருக்குது, அதனால் எனக்கு இது வேணாம் சிஸ்டர் சொல்லிட்டு ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி பரவாயில்ல இதில் என்ன இருக்குது, இவங்களா இன்னொருத்தவங்க வாங்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேங்க. இப்போ கொரியர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த கூடை வந்து நல்லா பெரிய கூடையாக கூடை சூப்பராக இருக்குது, நல்லா அழகாக பின்னிருக்காங்க, அர்த்தமாகவும் பின்னிருக்காங்க.
யாரையுமே நம்ம வந்து குறையும் சொல்லக்கூடாது, குத்தமும் சொல்லக்கூடாது. ஒரு பொருளை வந்து நம்ம கண்ணால் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எதையுமே பேச முடியும். அது மாதிரி இப்போ நான் அந்த பொருளை வாங்கி பார்த்தேன். இது நல்லா சூப்பராக அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சிஸ்டருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு பொருளை ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ உழைப்பு போடுறாங்க, எவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆகுது, இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தான் அவங்களுக்கு ஒரு கூலியாக கிடைக்கிது. இப்போ இந்த கூடை உண்மையிலே சொல்கிறேங்க, இதை வந்து நான் இப்போ தனிப்பட்ட முறையில் சேல்ஸ் பண்ணேன்னா நல்ல ரேட்டுக்கு நான் சேல்ஸ் பண்ணுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கூடை நல்லா பெருசாக இருக்குது, நல்லா அழுத்தமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது, கூடை சூப்பராக இருக்குது. அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது, சூப்பராக இருக்குது. இப்போ இந்த கூடை வந்து ஆனால் நான் வந்து தெரியாமல் வந்து இந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறவங்களுக்கு எப்பயுமே வந்து ரேட்டு கம்மியாக தான் சொல்லிடுறேன். இதில் வந்து எனக்கு கொரியர் சார்ஜும் போயிடுது, கூடைக்கான ரேட்டும் பார்த்தீங்கன்னா பின்ன உங்களுக்கும் போயிடுது. ஆனால் நடுவில் நான் செய்கிறேன்னா எனக்கு ஒரு அமௌண்ட் வந்து இதில் கிடைக்காம போயிடுது, ரொம்ப கம்மியாக கிடைக்கிது. அது நான் வந்து ஒரு சில இது அப்படி பண்ணிடுறேன். ஆனால் இப்போ இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் வாங்கி பார்த்தா இது நல்ல ஒரு ரேட்டுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா தோணுது. ஆனால் வந்து இது சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் இது என்ன ரேட்டுக்கு நான் சேல்ஸ் பண்ணன்ற உண்மையை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து என்னோடய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து இதோட ரேட்டு என்னன்னு சொல்கிறேன். வேணும்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விட்றேன். இந்த கூடை இப்போதைக்கு எனக்கு கையில் தான் இருக்குது. இதை வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நான் யாருக்கும் சேல்ஸுக்கெலாம் கொடுத்து அனுப்புகிறதா இல்லை. அதனால் வந்து இப்போ இந்த கூடையை வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, நம்மளே பத்திரமா வச்சுப்போம். யார் ஆன்லைனில் பார்த்து ஆர்டர் பண்ணி கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு கூடையாக ஒரு கூடையாக நம்ம வந்து கொரியர் பண்ணி அனுப்பிக்கலாம். கூடை ஒன்றும் வீணாக போயிடாது, நம்ம பத்திரமா பார்சல் பண்ணி எடுத்து நம்ம மேலே வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா தோணுது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக யாருக்காவது இந்த கூடை வேணும் பிடிச்சிருக்குனாக்கா ஆர்டர் பண்ணி இங்கே தாராளமாக வாங்கிக்கலாம். நம்ம போடுற அந்த வீடியோவில் ரெகுலராக நிறைய ஃபாலோவர்ஸ் நம்மளை பார்க்குறாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட சேனல் நல்லா ரீச் ஆகிறத பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. எல்லாருக்குமே வந்து நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த மாதிரிலாம் சொல்கிறதுனால எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, அவங்க லைக் பண்ணுறதுனால நமக்கு நிறைய பணம் வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் யாருக்கும் பணம் வராது. கமெண்ட்ஸ் போட்டாலும் பணம் வராது. எந் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது தான் இன்னும் இது மாதிரி வீடியோ வந்து நிறைய போட முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.